கொஞ்சம் பேர் வண்டியை கட்டிட்டு போறீங்களே இந்த பக்கத்துல யாராவது திருவிழாவா ஐயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கும் ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது தீர்ப்பாகாமலே நின்று போச்சு அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க அதை தெரிஞ்சுக்கத்தா பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போட போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டரு டேய் விவரமா சொல்லுண்டா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்களே பால்ல கலந்த சக்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரைங்க அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு எதுக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க பஞ்சாயத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பத்தி அங்க தெரிஞ்சுக்குவீங்க ஏ டேய் வண்டி அடியாரா ஆ பாப்பாவா மகாலிங்கம் ஏனும் போர்ட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இருந்து கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவிக்காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா தூடு சோழனு பேசி என்னைக்கு சக்கரை கவுண்டர் தான் மரியாதை கொடுக்கல கோயிலை எடுத்து போட்டுனாரோ அன்னைக்கே வெட்டு ஆயிருக்கும்ல வெட்டுக்கு பேச ஆரம்பிச்சுட்டீங்களா

எல்லாருக்கும் வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க குடும்பத்துக்கு கொடுத்து கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்துருக்கீங்க பதினெட்டு மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாற்றுவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிக்கார மாகாடி கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தண்ணிக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக அன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலையே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரபாண்டி வாத்தியார் அந்த நிலத்தை இந்த நரசம்மா பேருக்கு கரையை பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாரு ஆனா அது புறம்போக்கு தம்பியோ யோ அதான் யோ பிரச்சனைய அது முடிவாக எப்படியோ புறம்போக்குனாலும் சொல்லலாம் அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிங்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கோயிலை தோண்டி எடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அத தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ண கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் பேர்தான் இருக்குங்கிற சேர்ந்த சுப்பிரமணியன் புதவரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்திலிருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாழையினர் சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விற்ற வகையில் முழு ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்ன சொல்றீங்க சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமாங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு மாட்டீங்க என்ன சொன்ன உண்மை தான் குமாரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க இது முதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவரு எழுத படிக்க தெரியாத சிலம்பம் கத்துக்கொடுக்கிற குஸ்தி வாத்தியார்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எங்க அப்பாரு இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கிக்கிறேன் நீங்க நல்லா இருக்கும் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸை இந்த பையன் எப்படிரா பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவர் ஒண்ணு உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சை இல்லைங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டோன்னு தூண்டுறேன் அப்புறப்படலாங்க என்னடாது வண்டி எல்லாம் வேகமாக வருது ஆமா கூச்சி வண்டி ஆட்டம் தெரியுதுங்க வண்டி வளர்க்க திருப்பு சரி என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாம முடியாமத்தான் உங்க அப்பா தொங்கிட்டாரு அப்படி இருக்கும் போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு எடுத்து எடுத்துக்காட்ட வேணா அதுக்குதான் இத்தனை பேர் வந்திருக்கும் எடுத்துக்காட்டு இந்த துண்டு மண்ணில் விழுந்தா ஆத்தமன சொத்துக்காது சரி பத்திரமா கொண்டு போய் உள்ள காட்டு இந்த துண்டை இடுப்புல கட்டினேன்னா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்ட அப்படி எடுத்து வச்சேன்னா பாட்டே கெளப்ப போறேன்னு அர்த்தம் நல்லா சுத்தி பாரு அடுக்களுக்கு இருந்த போது ஆத்தா பாத்தா திட்டி போடும் ஆஹா சுத்தமா வெளுத்து கட்டினமா இருக்கு